இருபத்தி எட்டு ஆகஸ்ட் பீகாருடைய தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் குறிப்பாக இப்போ காங்கிரசினுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களும் தேஜஸ்வி யாதவ் அவர்களும் பங்கு பெற்றிருக்கக்கூடிய யாத்திரையில் காங்கிரஸை சார்ந்த ஒரு நபர் பிரதம மந்திரியை பற்றியும் பிரதமருடைய தாயாரை பற்றியும் இழிவான, கேவலமான, அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பிரயோகித்திருக்கிறார். இது தொடர்பாக காங்கிரசினுடைய இளவரசர் ராகுல் காந்திக்கும் சரி, வாரிசு அரசியலை வழியிலே கொண்டிருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கும் இது தெரிந்திருந்தும் கூட ராகுல் காந்தி அவர்கள் இதற்கு எந்தவித வருத்தமும் தெரிவிக்காது மட்டுமல்ல, அந்த பேச்சுக்கு ஒரு கண்டனமும் தெரிவிக்கவில்லை. இந்த நாடு ஜனநாயக நாடு என்பது மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு, குறிப்பாக தாய்மார்களுக்கு உரிய மரியாதை, அங்கீகாரம் கொடுக்கின்ற நாடு. இப்படி ஒரு நாட்டினுடைய பிரதமருடைய தாயாரை இழிவாக பேசியிருக்கக்கூடிய நபருக்கு கண்டனம் தெரிவிக்காத, இது குறித்து மன்னிப்பு தெரிவிக்காத ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய சகோதரி I am a girl, I can fight என்று வார்த்தை அலங்காரங்களால் நான் ஒரு பெண், போராட துணிந்த பெண் என்று சொல்லக்கூடியவர் பிரதமருடைய தாயாரை பற்றி பேசிய பேச்சுக்கு இவர்கள் யாரும் எதிர்ப்பு குரல் எழுப்பவில்லை, கண்டன குரல் கொடுக்கவில்லை. இவர்களை பற்றிய இந்த உண்மை முகத்தை, பெண்களுக்கு எதிரான காங்கிரசினுடைய இந்த செயல்பாட்டை நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த நிர்வாகிகள், மகளிர் அணியினர் பெண்களுடைய மரியாதையை குறைத்து கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் கட்சியை பற்றி தீவிரமான பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள். இங்கு காங்கிரஸில் கூட்டணியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அவர்களுடைய கூட்டணி கட்சிகள் இது பற்றி யாரும் எந்த ஒரு வார்த்தையும் குறிப்பிடாமல் தவிர்த்து கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்கள் கூட ஒரு பெண்மணியை பற்றி, அதுவும் இறந்த வயதான தாயார், நாட்டின் பிரதமருடைய தாயார், அவரை பற்றி தெரிவித்த கருத்து கூட அவர் எதுவும் பேசாமல் மௌனமாக இருப்பது அவமானகரமானது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் இது குறித்து எதுவும் பேசாமல் மௌனம் காக்கின்றனர். இதுதான் இவர்களுடைய திராவிட மாடலுடைய உண்மை முகமா என்கின்ற எங்களுடைய கேள்வியை அவர்கள் முன்பாக வைக்கிறோம்.